அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம தமிழ்நாட்டில் கோலிவுட் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது, கோடம்பாக்கத்தை வச்சு தான் கோலிவுட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த கோலிவுட்டையே கலக்குன நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் இருந்தாங்க. அந்த நடிகர்களை நடிகைகளை இவங்களை எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட்டை கைக்குள்ளே வச்சு அந்த சினிமா வட்டாரத்தையே சினிமா உலகையே வந்து ஆட்டி படைச்சவர் கன்னட பிரசாத்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பிம்பு. இப்போ ஆல்மோஸ்ட் வயசாயிடுச்சு, எழுபது வயசுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் இப்போது அதுலேருந்து எல்லாம் விலகி ஒதுங்கி செட்டில் ஆகிட்டார். அந்த கன்னட பிரசாத் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த காணொலியே. கன்னட பிரசாத் யார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேராக இருக்கக்கூடிய அவர். அந்த கன்ன அவர் வந்து தெலுங்குக்காரர். ஆக்சுவலாக அது தெலுங்கு நல்லா ரொம்ப சரளமாக பேசக்கூடிய நபர். ஆனால் அவர் கன்னட பிரசாத்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவர் கன்னடாவில் செட்டில் ஆனவர், அங்கேருந்து அங்கே மூவ் ஆகி செட்டில் ஆனவர். திரும்பி அவர் சினிமாவில் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மூவியில் ந நடிக்கணும் அப்படின்னு பெரிய ஆர்வம் வருது, ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா அவங்க ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா பாம்பே போவாங்க, இல்லைனா தமிழ்நாடுனா அங்கே கோலிவுட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அந்த டைமில் இருந்தே பார்த்திங்கன்னா இப்போ கூட ஹபிபுல்லா ரோட்டில் இருக்கக்கூடிய தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குது. அதான் நடிகர்கள், அதை ஆக்டர்ஸ் அசோசியேஷன் இது. ஸோ அதில் கூட பார்த்திங்கன்னா அந்த ஹெட்டிங்கே வந்து கேப்ஷன் எப்படி வச்சுருக்காங்கன்னா அப்போவே தென்னிந்திய நடிகர்கள் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹிந்தி இல்லாத மற்ற நடிகர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மெம்பர்ஷிப் ஆரம்பித்த ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டது தான் அந்த நடிகர் சங்கம். அதனால தான் அதோட ஹெட்டிங் கூட அப்படி வச்சாங்க. ஏன்னா எல்லா நடிகர்களும் அந்த டைமில் வந்து அவர் கிருஷ்ணாலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்த என்டிஆர்லேருந்து எல்லாருமே இதில் மெம்பர்ஸாக இருந்து இன்னும் பண்ணாங்க. அப்புறம் இப்போது தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏன் நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கணும், அதுலேயே இருக்கிற மாதிரி நம்ம இப்போ தனியாக ஒரு டோலிவுட்னு ஆரம்பிக்கலான்னு அவங்களும், அப்புறம் சாண்டல்வுட்டுன்னு சொல்லி அவங்க கர்நாடகாலையும், அப்புறம் மாலிவுட்டுன்னு சொல்லி க கேரளாலையும் வந்து தனித்தனியாக ஆரம்பித்து அங்கே நடிகர்கள் சங்கம் வந்து தனியாக இருக்குது. ஸோ அது எல்லாமே ஒவ்வொன்றும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ ஜென்ரலாக வந்து நான் சினிமாவில் நடிக்கணும்னு யாராவது ஒருத்தர் நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே ட்ரெயின் ஏறி ஓடி வர்றது சென்னையாக தான் இருக்கும். இப்போ சினிமாவில் நடிக்க வந்தவர் தான் அந்த பிரசாத். ஒரு ஒரு யங்ஸ்டராக, ஒரு அழகான ஒரு நார்மலாக வந்து ஒரு ஃபேரான ஒரு நபர். அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி வரும்போது எல்லார மாதிரியும் இப்போ ஒரு ஆயிரக்கணக்கில் வராங்க அப்படின்னா அதில் இவரும் ஒருத்தர் வந்து தேடுறாரு, நிறைய பேர் சந்திக்கிறாரு. எல்லார மாதிரியுமே ஒவ்வொரு இந்த ஸ்டூடியோ வாசல்லன்னு யாராவது டைரக்டர் போகும்போது அவங்க கண்ணில் படமாட்டோமா, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்றதும், ஒரு சில சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏவிஎம் ஸ்டூடியோலேயே சொல்கிறேன், எதுக்காக அங்கே கூட்டமாக நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு க்ரௌடு காட்டணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரஜினி வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டில் சண்டை போடுற மாதிரி ஒரு சீனு, மார்க்கெட்டில் சுற்றிலும் ஆள் நிற்கிற மாதிரி காட்டணும். அந்த க்ரௌடு காட்டுறதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து இதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக இவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் இவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும், அவங்க மூலமாக ஹையர் பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படியும் கிடைக்கல, இன்னொரு பத்து பேர் தேவை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக ப்ரொடக்ஷன் மேனேஜர் வெளியில் வாசலுக்கு வந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க. எப்படி நம்ம இப்போது நிறைய பேர் வெளியில், இப்போது நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ரெட்டேரி, ரெட் ஹில்ஸ் பக்கம், இன்னும் ஐசோஸ் பக்கத்தில், இவங்கெல்லாம் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். அவங்க வந்து தூக்கு பாத்திரத்தோடு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது வந்து நம்மளை ஹையர் பண்ணி கூப்பிட்டு போக மாட்டாங்களா, நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஏன்னா வேலை இல்லைன்னா திரும்பி வீட்டுக்கு தான் போகணும், சாப்பாடோடு வந்திருப்பாங்க அந்த வேலைக்கு. ஸோ இந்த மாதிரி அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய சினிமா நடிக்க ஆர்வத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி நீங்களாம் உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டு போய் அன்னைக்கு அந்த இதுக்கு வந்து அவங்களுக்கு நடிக்க வச்சுட்டு அதுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா பேட்டா சாப்பாடு அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு அனுப்புவாங்க. ஸோ அவங்களோட நம்பர்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி அவங்கள ஒரு ஒரு சிலர் பில்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. என்ட்ரி உள்ளே போன பிறகு அதுக்கப்புறம் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்க்கை டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதா இருக்கட்டும். அப்புறம் அதே மாதிரி அந்த தாவணி கனவுகளில் அந்த ஒரு பாக்யராஜ் சார் வந்து அந்த படத்தில் அப்படி ஒரு சீன் வந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் இந்த சீனை ஏன் இப்படி எடுத்தாங்க, இந்த சீனை வந்து இப்படி பண்ணியிருக்கலாமே, அவர் இப்படி சரியாக நடிக்கலையே, இப்படி நடிச்சிருக்கலாமேன்னு ஒரு சிலர் நடித்து காட்டுறது, நிறைய விஷயங்கள் இவங்களுக்குள்ளே பண்ணுறதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன அந்த நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளெல்லாம் வந்து டேரக்டர்ஸ் ஒரு சிலர் வந்து ப்ரொடியூசர்ஸு, டேரக்டர்ஸு, சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் அதை வாட்ச் பண்ணி அவங்களில் ஒரு பெஸ்ட்டு ஹேண்டை வந்து செலக்ட் பண்ணி ஒரு சிலரை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி கூட கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. கன்னடா பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து நம்ம எப்படியாவது ஒரு சினிமாவில் பெரிய ஒரு நடிகர் ஆகணுன்றது ஆர்வ ஆர்வத்தில் ஆசையில் உள்ளே வந்தவர். இது ஒரு பக்கம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, இவர் உள்ளே போக ஆரம்பித்த பிறகு இவருக்கு ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி அந்த பெஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி அந்த ஃபோட்டோவை எல்லா அந்த பிஆர்ஓஸ் மூலமாக எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கொடுத்து ஏதாவது ஒரு, அதாவது அவங்க முகத்தை பயங்கர ஆவேசமாக சோகமாக இது மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைலில் வச்சு பண்ணி அதை ஒரு ஃபோட்டோவை எடுத்து அதை கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்போ அதுக்கு தான் நிறைய இந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்துருச்சு. குறிப்பாக இந்த பிக் பாஸாக இருக்கட்டும், இன்னும் நிறைய ரியாலிட்டி ஷோஸ் இருக்குது. இந்த டான்ஸ் பேபி டான்ஸு அது இதுன்னு நிறைய நிகழ்வுகள் வந்துருச்சு. இப்போ இதிலலாம் போய் ஒரு சிலர் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுக்கு சில டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்கில் எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு, ஓ இந்த கேரக்டருக்கு நம்ம இதுக்கு சரியாக இருக்குமோன்னு யாரோ ஒரு டேரக்டர் நினைக்கிறாங்கன்னா அவங்கள அதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குற மாதிரியான ஒரு நிகழ்வு. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த குக்கு வித் கோமாளி நடித்த ஒரு புகழ் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அவர் கா கார்த்திக் சார் பையன் கூட ரொம்ப ஒரு அது ஒரு மாதிரி ஜெல்லான விஷயமா இருக்கும். அதில் வந்து அவர் அது ஈவன் அந்த டைரக்டர் கூட அதில் பேசும்போது சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவரை எப்படி செலக்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு ரோல் அவர் நடிச்சு அந்த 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 நிகழ்ச்சியில் நடிக்கும்போது அவர் பண்ண ஒரு ரோல் வந்து திடீர்னு எனக்கு ஒரு கேட்சியாக இருந்தது.
இவரை இந்த இந்த ரோலுக்கு இவர் சரியாக இருப்பாருன்னு நான் நினச்சி அவரை கொண்டு வந்தேன்னு சொல்லி அவரே சொல்லியிருப்பார். அது மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ரோல் வந்து எப்படி வருது, எப்படி திடீர்னு வாய்ப்பு வருதுன்னே தெரியாது. கன்னட பிரசாத்தும் அந்த மாதிரி ஒரு ரோலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நபர். ஆனால் அவருக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல. அது ஒரு சினிமாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் வராங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பேர் அல்ல ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பேர் தான் ஷைன் ஆவாங்க. இன்னொரு பத்து பேர் வருவாங்க. அவங்க ஏதாவது ஒரு சூழலில் மாட்டி பெண்கள் விஷயத்துலையோ இல்லை ட்ரக் அடிக்டோ இல்லை தண்ணி அடிச்சோ இல்லை இப்படியோ போய் சிக்கி சீரழிஞ்சு அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஒரு அஞ்சு பேர் தான் தேறி வெளியே வர்றது இதில் ஒரு ஆயிரம் பேரில். அது மாதிரி அப்போது அந்த மீதி உள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேரும் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேரும் என்ன ஆவாங்கன்னா அவங்கவுங்க இங்கே அந்த அடுத்த பொழப்பு பார்த்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதில் நிறைய பேர் காணாமலும் போயிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதில் ஒரு சிலர்லாம் முப்பது வருஷமாக இதுக்குன்னு சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணுன்னே வந்து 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 உட்காந்து இன்றைக்கி வரைக்கும் அவரால் ஆக முடியாமல் இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் வந்து அதில் ஒரு மாய ஒரு இல்யூஷன். அதில் போய் நீங்கள் அதுக்குள்ளே ஒரு டார்க் ஹோல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பிளாக் ஹோல் மாதிரி உள்ளே போயிட்டீங்கன்னா திரும்பி வெளியில் வர முடியாது. அது ஒன் வே மாதிரி. நீங்கள் உள்ளே போயிட்டு திரும்பி வந்துன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. சினிமா தான் லைஃப்னு இருக்கும்போது வெளியில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. கன்னட பிரசாத்துக்கும் என்ன ஆகுதுன்னா சினிமாவில் வாய்ப்பு இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இவர் அழகாக இருக்கிறதுனால ஒரு சில பொண்ணுங்க ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த செட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொண்ணுங்க அப்படி பேச ஆரம்பிக்கும் போது அங்கே நிற்கக்கூடிய இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ கன்னட பிரசாத் ஒரு பொண்ணுக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காரு. ஒரு சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அந்த பொண்ணு. அப்போது ஒரு பிஸ்னஸ்மேன் ஒருத்தர் வரவர் பார்த்துட்டு அந்த பையன் கூட பேசிகிட்டு இருக்கானே, அந்த பொண்ணு எனக்கு கொஞ்சம் ஒரு நாளைக்கு கூட அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆனால் அந்த பையன் சொல்கிறான், என் ஃப்ரெண்டுங்க அவர், நீங்கள் என்ன எப்படி லூஸ் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ திட்டி அனுப்பிடுறான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கார்டு வச்சுக்கோப்பா, ஏதாவது நீ ஒருவேளை அந்த பொண்ணை ஓகே பண்ணனா எனக்கு அனுப்பிச்சி விடு, நான் உனக்கு தனியாக ஒரு பணம் தரேன் அப்படின்னு ஏதோ சொல்கிறாரு. ஆனால் இவன் அந்த பொண்ணுக்கிட்ட அப்புறமா போய் பேசும்போது இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஆள் கேட்டார், ஒரு பிஸ்னஸ் ஏதோ தொழில் பண்ணுறாராம், பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காராம் அவர், ஏதோ அந்த டைமில் என்ன அரிசி மண்டியே ஏதோ ஒன்று வச்சுருக்காரு. அவர் வந்து ஒரு என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டார், நான் கோவமாக திட்டி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னோடனே அந்த பொண்ணு, போடா பைத்தியக்காரா என்ன பேசிகிட்டு இருக்க, இது லைஃப்பில் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னோடனே இவனுக்கு அப்படியே பெரிய ஷாக் ஆகுறான். என்னடா நம்ம ஒன்று நினச்சா இந்த பொண்ணு வேறு மாதிரி சொல்லுதே அப்படின்னு பிறகு அப்புறம் என்ன பண்ணுறான், அந்த பொண்ணு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு அப்புறம் அந்த பொண்ணை வந்து அந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறான். அப்புறம் இவனுக்கு ஒரு சின்ன அறிமுகம் கிடைக்குது. அப்போது அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, ரெகுலராக இவன்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறாரு. வேறு யாராவது இருக்காங்களா, புதுசாக யாராவது பொண்ணுங்க வந்தால் சொல்லுங்கள், அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு இவர் இவர் என்ன பண்ணுறான், இப்படியே வந்து அவனை ஒரு பிம்பாக்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துருது.
இப்படி ஆரம்பித்த கன்னட பிரசாத்தோட இந்த லைஃப்பில் அவன் ஏற்கனவே கொஞ்சம் ஃபேராக இருக்கிறதுனால அவனுக்கு நிறைய பழக்கங்கள், நிறைய பேர் வாலண்டரியாக வந்து அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை இவன் பயன்படுத்திக்கிறான். அவங்களையும் பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், இந்த பிஸ்னஸ்லேயும் அவங்கள ஈடுபடுத்த ஆரம்பிக்கிறான். அவங்கள வந்து வேறு கட்டத்துக்கு கொண்டு போயிடுறான். வேறு கட்டத்துக்குன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் இருக்குது, அப்படி இருக்குது, நான் வந்து இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன்னு அவங்கள வந்து ஒரு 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 மாதிரி ஒரு பயங்கரமான ப்ராமிசஸ் பண்ணி ஒரு யார் யார் கேட்குறாங்களோ, யார் அந்த பொண்ணை வந்து வேணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த பொண்ணை சப்ளை பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படி இவனுக்கு வந்து இவனோட டைரி அப்போ ஆரம்பித்தது. டைரியில் ஒவ்வொருத்தரோட கான்டாக்ட் நம்பர் எழுத ஆரம்பித்தான். அந்த கான்டாக்ட் நம்பர் டைரியோ டைரியே முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு கான்டாக்ட் நம்பர் பில்ட் ஆக ஆரம்பிச்சது. இவனோட டைரியில் அவ்வளோ நம்பர்ஸ் சேர ஆரம்பிச்சது. நிறைய பேர் இவனை கான்டாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கன்னட பிரசாத்துக்கு வந்து அவரோட டைரியில் இந்த நம்பர்ஸ் நிறைய அப்படி ஃப்ளட் ஆக ஆரம்பிக்குது. எல்லாம் இவரை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு வீக்னஸ் இருக்கும். அந்த வீக்னஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த வீக்னஸை பயன்படுத்துறது மூலமாக இவர் நிறைய ஒரு சோர்சஸ் கான்டாக்டை பில்ட் பண்ணுறாரு. அப்புறம் பணமும் நிறைய வருது. இப்படி வர ஆரம்பிக்கும் போது இவருக்கு ஒரு ஈடுபாடு என்ன வருதுன்னா, சரி நம்ம இதை ஒரு முழு நேர பிஸ்னஸாக பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லி யார் யார் புது நடிகை வராங்களோ அந்த காலகட்டத்தில், அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டீஸு, இவர் வந்து வந்தது செவன்ட்டி ஃபைவோ எயிட்டிஸ் டைமில் வந்தார். எயிட்டிஸ்லேருந்து நைன்டிஸ் டூ தௌசண்ட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பெரும்பாலான நடிகைகள், முக்கியமான நடிகைகள் எல்லாம் இவர்கிட்ட இவரோட டைஅப்பில் இல்லாத நடிகைகளே இல்லைன்ற அளவுக்கு இருந்தது. அப்போ பார்த்துக்கங்க அந்த அளவுக்கு, அதாவது பெரிய பெரிய நடிகைகள் விட்டுருங்க, ஏன்னா அவங்க வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு ரொம்ப கான்டாக்டில் வரமாட்டாங்க. அப்படியும் ஒரு சிலரும் இவரோட கான்டாக்டில் இருக்கிறாங்க. நம்ம யாரும் பேரெல்லாம் சொல்லலை, ஏன்னா அது வந்து நேரடியாக எந்த விதமான ஒரு ஆதாரங்களும் இல்லை அது சொல்கிறதுக்கு எக்ஸாக்டாக, அதனால் அந்த நேம் சொல்லலை. பட்டு இவரோட கான்டாக்ட் புக்கில் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை இந்த ஆன்டிவை ஸ்குவாடில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்டிவை ஸ்குவாடுங்கிறது ஒரு யூனிட்டு. இவங்க சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சுன்னு சொல்லி கமிஷனருக்கு கீழே நேரடியாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பிராத்தல் பண்ணுறாங்க, சொலிசிட்டிங் பண்ணுறாங்கன்னா அவங்க மேலே கேஸ் போடுவாங்க. நார்மலாக சொலிசிட்டிங் பண்ணி ஒருத்தர் ரோட்டில் நின்று ஒருத்தரை வந்து அவங்க கால்களாக யூ பண்ணாங்க அப்படின்னா அவங்கள வந்து சொலிசிட் பண்ணி அவங்கள வந்து அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போடுவாங்க. அது எயிட் பி கேஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து லோக்கல் போலீஸ் போடுவாங்க. ஸோ ஆன்டிவை ஸ்குவாடோட டார்கெட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஆர்கனைஸ்டாக இந்த பிராத்தல் நடக்குது, ஆர்கனைஸ்டாக ஒரு ப்ராஸ்டியூஷன் ராக்கெட் நடக்குதுன்னா அதை போய் பஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டீக்காய் அனுப்புறது ஃபஸ்ட்டு. அவர் வந்து ஒரு பொண்ணு வேணுன்ற மாதிரி போய் கேட்டு அதுக்கப்புறம் அந்த அது உண்மைன்னு தெரிஞ்சால் போலீஸ் டீம் உள்ளே போய் மொத்த பேரையும் அரெஸ்ட் பண்ணி அந்த ஒரு சிலரை ரிமாண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலரை அந்த பொண்ணுங்களை ரெஸ்கியூ பண்ணி அப்புறம் அவங்கள ஹோமுக்கு அனுப்புவாங்க, மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹோமுக்கு அனுப்புவாங்க. அப்புறம் கேஸ் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அந்த ஆன்டிவே ஸ்குவாடோடையும் இவனுக்கு நல்ல டைஅப் கிடைக்குது. இப்போ ஜென்ரலாக ஒரு ஒரு கிரிமினல் அப்படின்னாலே அவனுக்கு வந்து ஒரு லாயர் டீம் அவங்களுக்கு டைஅப்பில் வருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி ஒரு போலீஸ் டீமும் அவங்களோட டைஅப்பில் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. அது மூலமாக இவனுக்கு அந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இப்போது குறிப்பாக ஒரு கிரிமினல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நார்மல் பர்சனுக்கு தெரியாத சட்ட நுணுக்கங்கள் கூட அவனுக்கு தெரியும். நீ ஏன் ஃபார்ட்டி ஒன் ஏ இது கொடுக்கல, சம்மன் பண்ண, ஏன்னா கொஸ்டின் பண்ணுறதுக்கு சம்மன் அனுப்பலையே, வாரண்ட்டை காட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவனே வந்து பேச ஆரம்பிப்பான். நிறைய விஷயங்கள் அவனும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான். ஸோ அது மாதிரி இந்த கன்னட பிரசாத்துக்கும் இந்த போலீஸோட இந்த கேஸ்லலாம் மாட்டுறான், அப்பப்போ அரெஸ்ட் ஆகிறான். ஸோ இவனோட சமகாலத்தில் இருந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சோனாலட்சுமி ரொம்ப பாப்புலரான ஒரு ஒரு கேங் இது. சோனாலட்சுமிலாம் இப்போது ஃபீல்டை விட்டு எல்லாம் யாருமே இல்லைங்க. ஆனால் பாம்பே போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ என்ன உயிரோடு இருக்காங்களானே தெரில, கொரோனாவில் மண்டை கூட போட்டிருக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம். ஜீனாபாய் தாருவாளின்னு சொல்லி ஒருத்தவங்க, அவங்க அதே மாதிரி இந்த கங்குபாயின்னு சொல்லி இப்போ கூட சமீபத்தில் நடந்த ஒரு ஒரு படம் கூட ரிலீ இதுவாச்சு. அந்த படத்தில் கூட அதில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரெட் லைட் ஏரியான்னு சொல்லி பாம்பேயில் இருந்த எப்படிலாம் பெண்கள் வந்து ஏமாற்றப்பட்டு அங்கே வந்து ரெட் லைட் ஏரியாவில் விற்கப்பட்டாங்க, அவங்க எப்படிலாம் அவங்களுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை, அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து நிறைய காட்டியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ரெட் லைட் ஏரியான்னு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சில ஏரியாஸை இவனே உருவாக்க ஆரம்பித்தான். இவன் என்ன பண்ணுறான்னா, கன்னட பிரசாத் என்ன பண்ணுறான்னா, வீடை வாடகைக்கு எடுத்து ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி வச்சு அந்த பேட்டர்னை உருவாக்கி வச்சது இந்த கன்னட பிரசாத் தான். இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஒரு சில பொண்ணுங்களை இந்த அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு இந்த மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன் ராக்கெட் இருப்பாங்க. அந்த ராக்கெட்டரோட கான்டாக்ட் வச்சுப்பான். புதுசாக ஒரு அஞ்சு பொண்ணுங்களை அனுப்புங்கன்னு சொல்கிறது. அவங்கள ட்ரெயினில் வர வச்சு இங்கே கூட்டு போய் தங்க வைப்பான். ஒரு மாதம் இவங்களை தங்க வச்சு இவங்களை மேக்ஸிமம் கஸ்டமர்ஸுக்கு அனுப்பி இவன் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு திரும்பி வேறு ஒரு ப்ரோக்கர்கிட்ட அனுப்பிடுவான். ஸோ இந்த மாதிரி ஒரு லைசன் டைப்லாம் இவனுக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில், அதாவது ஆரம்பத்தில் இந்த நடிகைகள் மட்டுமே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்த பிறகு இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு பிஸ்னஸாகவே பண்ண ஆரம்பித்தான். அதில் யாராவது முக்கியமான நபர்கள் ஒரு சில நடிகைகள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இப்போ அதில் வந்து அவனே ஒரு குறிப்பு ஒரு வாட்டி சொல்லியிருந்தான். ஒரு விசாரணை பண்ணும்போது ஒரு தடவை அந்த போலீஸ் அதிகாரி, அதாவது அந்த டைம் ஏவிஎஸ்ல வந்து ஆறுமுகசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் இவன் சந்திரஹாசன் இருந்தாங்க, சபாபதின்னு இருந்தார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இப்போ வரைக்கும். இப்போ ஜெயலட்சுமி, ராஜலட்சுமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஏசி. ஸோ இது மாதிரி ஒரு சில டீம் வந்து ரெகுலராகவே இதை வந்து க்ளோஸாக மானிட்டர் பண்ணி அவங்க மேலே நிறைய வழக்குகள் பதிவு செய்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து என்ன தெரியுதுன்னா, இவங்களோட நெட்வொர்க்கை பற்றின எல்லா விஷயமும் எக்ஸ்போஸ் ஆகுது. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது எப்படி வந்து இதை நடத்துகிறாங்க, இதில் எப்படி அவங்களுக்கு வருமானம் வருது, எப்படி இந்த பிஸ்னஸ் ரன் ஆகுது, இந்த பிஸ்னஸ் மாடல் என்ன, இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது பயங்கர கோடிக்கணக்கில் பணம் வருது அப்படின்னு தெரிய ஆரம்பித்த பிறகு நிறைய பேருக்கு என்ன ஆகுது, இதன் மூலமாக ஒரு சிலரை டார்கெட் பண்ணவும் பண்ண ஆரம்பித்தாங்க. ஈவன் வந்து கன்னட பிரசாத்தை பிடிச்சா ஒரு சில நடிகைகளை டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு போலீஸுக்கு தெரிஞ்சதுனால ஒரு வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, இவனை வீட்டில் போய் ரெய்டு அடித்தாங்க. இவன் வீடுன்னு கிடையாது, இவன் எங்கே தங்குவான்னா ஏதாவது ஹோட்டலில் தான் தங்குவான். பெரும்பாலும் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்குவான். ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்கட்டும், இல்லை மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டார் ஹோட்டல், தேனாம்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடத்துல தங்கியிருப்பான். ஸோ அங்கே இருக்கும்போது இவனுக்கு என்ன அப்படின்னா, அந்த இடத்துலையும் போய் அரெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க போலீஸு. ஸோ இவனுக்கு வந்து இவனை பிடிக்கும்போது அப்போது அவங்ககிட்ட இருந்து ஒரு ரெண்டு டைரியை சீஸ் பண்ணாங்க. இப்போ எப்படி இந்த செந்தில் பாலாஜி அவர்களோட சகோதரர் வீட்டில் ரெய்டு பண்ணும்போது டைரி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது மாதிரி சேகர் ரெட்டியோட டைரி ஒன்று குட்கா ஸ்கேம்லேருந்து இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து டைரி எடுத்தாங்க. விஜயபாஸ்கர் வீட்டிலேருந்தும், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர் வீட்டிலேருந்தும் ஒரு டைரி எடுத்தாங்க ஐடி ரெய்டில். அது மாதிரி இவர் கன்னட பிரசாத் வீட்டிலேருந்தும் ஒரு ரெண்டு டைரி எடுத்தாங்க. அந்த ரெண்டு டைரியுமே தெலுங்கில் எழுதப்பட்டது. இந்த தெலுங்கில் எழுதப்பட்டது முழுக்க முழுக்க எந்த நடிகை, எந்த கான்டாக்டு, யார் டைஅப்புன்னு போட்டு இது ஒரு மாதிரி பெரிய ஒரு நீண்ட இதில் போட்டு எழுதி வச்சுருந்தார். இது எல்லாத்தையுமே சீஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி அதெல்லாம் டீகோட் பண்ணி அதில் சில கோடு வேர்டெலாம் போட்டு எழுதி வச்சுருந்தார். ஸோ அதெல்லாம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏவிஎஸ் டீம் வந்து அதெல்லாம் டீகோட் பண்ணி எடுத்து அதில் தொடர்புடைய நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஈவன் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டீஸில் சொல்கிறேன், ஆல்மோஸ்ட் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு அந்த பீரியடுக்குள்ளே வந்து ரஃபா ஈவன் வினிதான்னு சொல்லி ஒரு பெரிய நடிகை அவங்க, அப்புறம் மாதுரி, அப்புறம் புவனேஸ்வரின்னு பூனைக்கண் புவனேஸ்வரின்னு சொல்லுவாங்க அவங்க, மாதிரி நிறைய சில முன்னணி இவங்களாம் கூடவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய நடிகைகளும் இவங்களோட இதில் வந்து போலீஸோட வலையில் சிக்கி அதில் அரெஸ்ட் ஆனாங்க. இந்த அரெஸ்ட்டுக்கும் முக்கியமான காரணங்கள் என்னன்னு சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னட பிரசாத் சோனலட்சுமி தான் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக கன்னட பிரசாத்தோட லைனில் வராத நடிகைகள் அவங்க தனியாக ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீ என்ன தனியாக பண்ணுறது, எனக்கு போட்டியா அப்படின்னு சொல்லி இவனே போட்டு கொடுத்து அது மூலமாக அவங்கள கைது பண்ணாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா அந்த டைமில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம் அது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் ஆனால் போலீஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா, போலீஸுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவாங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போது இப்போ ஒரு ஏவிஎஸ் டீம் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஏவிஎஸ் டீம் வந்து ஒரு இப்போ சென்னையில் வந்து நூறு அந்த பிம்ப் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பேரை தூக்குவாங்க. இந்த ரெண்டு பேர்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கேஸ் போட மாட்டோம், நீ எங்கெல்லாம் தப்பு நடக்குதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேஸை போட அவங்க மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா முழுக்க ஒரு பத்து பதினஞ்சு ஸ்பா இதுவாக ரைட் பண்ணுவாங்க. பார்லரையோ இல்லை இந்த மாதிரிலாம் ரைடு அடித்து ப்ராஸ்டியூஷன் ராக்கெட் நடக்கிறதெல்லாம் ரைட் பண்ணி ரெஸ் ரெஸ்கியூ பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ இவன் என்ன பண்ணுவான் ஜென்ரலாக இந்த மாதிரி போலீஸோட டைப்பில் வரும்போது அவனுக்கு என்ன தோணுன்னா தன்னோட எதிரிகளை பழி வாங்குறதுக்கு இதை ஒரு டூலாக பயன்படுத்திப்பான். அது மாதிரி தான் கன்னட பிரசாத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம் இந்த கொஞ்சம் அவனுக்கு நெருக்கமான ஆஃபீஸர்ஸ் வரும்போது அவங்க மூலமாக இவனை யாரெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறானோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணிப்பான். அந்த இதில் ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ராயப்பேட்டை சுரேஷ்னு ஒருத்தர், ஆற்காடு சுரேஷ் ஒருத்தர், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, டெய்லர் ரவின்னு ஒருத்தர், ஸோ நிறைய பேர் இருக்காங்க, சோனாலட்சுமி உள்பட. ஸோ இவங்களோட டார்கெட்டே என்னவாக இருக்குன்னா, பெரும்பாலும் நம்ம பிஸ்னஸை டச் பண்ணக்கூடாது, எதிராளியே என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவான். ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேர் இவனுக்கு காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இன்ஃபார்மன்ஸாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள் அந்த இன்ஸ்பெக்டர் மாறுற வரைக்கும் தான். அந்த இன்ஸ்பெக்டர் ஏசியும் மாறிட்டாங்கன்னா புதுசாக இன்னொருத்தர் வருவாங்க. அவங்க வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ஏற்கனவே இவன் இவனை பழி வாங்கிறதுக்கு இவங்களோட இடங்கள்ல ரெய்டெல்லாம் அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது மாதிரி தொடர்ந்து மாற்றி மாற்றி போட்டு கொடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து தொண்ணூ ரெண்டாயிரம் வரைக்கும் இது மாதிரிலாம் நடந்தது நிறைய. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே உஷாராயிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருப்பா, நீ இது உன் ஏரியா, இது என் ஏரியா, என் ஏரியாவுக்குள்ளே நீ வராத, உன் ஏரியாவுக்குள்ளே நான் வரமாட்டேன், அப்படி நான் வந்தால் உனக்கு சொல்லிட்டு வருவேன், நீ ஏன் என்ன போட்டு கொடுக்குற, நான் ஏன் உன்னை போட்டு கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் சைலண்டாக போகலான்னு சொல்லி இப்படி ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டில் ஆகி ஒரு கட்டத்தில் அப்படியும் போக ஆரம்பிச்சுது. பட் அதையும் பிரேக் பண்ணுற மாதிரி ஒரு சில இன்ட்ரு இன்ஃபார்மன்ஸ் வச்சு ரெடி பண்ணி அப்புறமும் எடுத்தாங்க, அதில் கிராக் டவுன் பண்ணாங்க, நிறைய கேசஸ் அதுலேயும் சால்வ் ஆச்சு. ஸோ கன்னட பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்து தெரியாத நடிகையே கிடையாது. அது மட்டும் கிடையாது, அவனுக்கு முழுக்க வந்து அவனோட டையப்பில் வராத நபர்களை எல்லாத்தையுமே ஒரு சில நடிகைகளே கூட தொடர்ந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் நடக்கு ஆப்ரேட் ஆகுதுன்னு தெரியுது, அப்போ ஏன் இவனை ஏன் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தனியாக ஆரம்பித்தவங்க மேலே பழி வாங்குதல் மாதிரி ஒரு சில திடீர் வழக்கு வந்து அவங்களால அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போன கேஸ்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு பின்னணியில் யாருக்குமே தெரியாது, இவங்க வந்து இது கன்னட பிரசாத் சொன்னதா இல்லை சோனாலட்சுமி போட்டு கொடுத்தாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த டீம்களில் யாரோ ஒருத்தர் சொல்லி தான் இவ்வளோ விஷயம் நடந்ததுன்றது போலீஸ்லேருந்து நமக்கு கிடைச்ச தகவல்கள், போலீஸ்கிட்ட நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது கிடைச்ச தகவல்கள். ஸோ கன்னட பிரசாத்தோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மெயினாக அவன் வந்து அதுலேயே வந்து ஷில்பான்னு ஒரு பொண்ணு, அந்த ஷில்பா என்ற லதான்னு சொல்லி ஒரு பொண்ணை தான் வந்து அப்புறம் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டான். இதே மாதிரி அந்த ப்ராஸ்டியூஷனில் வரக்கூடிய ஒரு சில பொண்ணுங்களில் ரொம்ப இவனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்கள மட்டும் இவர் கல்யாணம் பண்ணிப்பார், இல்லைன்னா கூட வச்சுப்பார். அவரை வந்து இந்த பிஸ்னஸ்க்கே அனுப்ப மாட்டார். ஸோ இப்படியும் அவனுக்கு வந்து நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அதில் ஒரு மனைவி தான் அந்த ஷில்பான்றவங்க. ஷில்பாவும் அப்புறம் வேறு சில வழக்குகளில் கூட ஈவன் இப்போ அரெஸ்ட் ஆன பிறகு கூட ஷில்பாவும் அவங்க டீமும் சேர்ந்து ஏதோ ஒன்று பிஸ்னஸ்லாம் பண்ணாங்க. இந்த ப்ராஸ்டியூஷன் ராக்கெட்டில் மீண்டும் ஒரு சில வழக்குகளில் கைதும் ஆனாங்க. இவனோட இந்த க்ளோஸ் அசோசியேட்ஸாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிலர், அதாவது இவன் இவன் கூட இருக்கிற நெட்வொர்க்கில் ரெகுலராக ஒரு சில பிம்ஸு ரெகுலராக இவன் கூடவே சுற்றுவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது இவன் தலையை இவன் ரொம்ப இவன் வந்து போலீஸுக்கு பயந்துக்கிட்டு போலீஸ் டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லி விலகி போக ஆரம்பித்த பிறகு அவங்கெல்லாம் தனியாக பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்னும் வேறு லெவலுக்கு அவங்களும் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களும் பல்வேறு வழக்குகளில் கைதும் ஆயிருக்காங்க. ஸோ இது மாதிரி கன்னட பிரசாத்தோட அந்த அந்த கோலோச்சி அந்த காலகட்டம்ன்றதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆல்மோஸ்ட் எண்பத்தஞ்சு தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பத்து இருபது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்து வரைக்கும் இவனோட டார்கெட் வந்து முழுமையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்த பெரும்பாலான நடிகைகளும் இவனோட கண்ட்ரோலில் இருந்தாங்க அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இதில் வந்து சொல்லப்பட்டிருக்குன்றத விட அதுதான் உண்மை. பட் அதை வெளியே நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாத ஒரு ஒரு சூழல். ஏன் அப்படின்னா அவனுக்கு கேட்டால் இல்லை அப்படி இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனோட டைப்பில் இல்லாத நபர்களே இல்லைன்றதை அவன் அவன் வாயாலேயே சொல்லியிருக்கான். ஏன்னா விசாரணையில், இந்த போலீஸ் விசாரணையில் அங்கே சிந்தாரிப்பேட்டையில் தான் ஏவிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வச்சு விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சில சமயம் நானும் அவன் விசாரணையில் இருக்கும்போதே நான் அவன்கிட்ட சும்மா பேசும்போது கேட்டிருக்கேன். அவன் சில தகவலெல்லாம் கூட சொல்லியிருக்கான். ஸோ அதனால் இப்போது அந்த கொரோனா காலத்துக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுக்குள்ளேயே சோனாலட்சுமியும் சரி கன்னட பிரசாத்தும் ரொம்ப ஆக்டிவாக இல்லை. இவங்க எல்லாம் போன பிறகு இன்னும் ஒரு அடுத்த செகண்ட் ரேங்க் லீடர்ஸாக இருந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய லெவலுக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த டெய்லர் ரவி, ஒன்று அப்புறம் பூங்கா வெங்கடேசன், அப்புறம் அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் இவங்களெல்லாம் அப்புறம் அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் அப்புறம் இந்த ராயப்பேட்டையில் ஒருத்தர், ஸோ இது மாதிரி ஆற்காடு சுரேஷ்னு ஒருத்தர், ஸோ நிறைய பேர் ஒவ்வொருத்தர். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிலோன் மோகன்னு ஒருத்தன், இவன் ஒரு ரவுடி ஆன்டி சோஷியலு. அவன் என்ன பண்ணுறான்னா அவர் திண்டுக்கல் பாண்டியோட கூட இருந்தான். ஸோ திண்டுக்கல் பாண்டி கூட இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், இப்போ இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, அதாவது அந்த சினிமா வட்டாரத்தில் யாருக்காவது பிரச்சனை, கால் ஷீட் கொடுத்து பிரச்சனை, இல்லை நடிகர் நடிக்க மாட்டேன்ட்டான், நடிகை வந்து காசை வாங்கிட்டு நடிக்க மாட்டேன்றாங்க, இல்லை அவங்க வந்து கால் ஷீட் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அதெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஆள் வேணும். அதுக்கு என்ன பண்ணுறான்னா அந்த சிலோன் மோகன் இந்த கன்னட பிரசாத்தோட டையப்பில் கூட இருந்தான். அவன் என்ன பண்ணான்னா திண்டுக்கல் பாண்டியை உள்ளே கூப்பிட்டு வந்து ஆனால் ஒரு பஞ்சாயத்துன்னு சொல்லி போய் பேசிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஒரு பத்து லட்சம் கிடைக்கும், ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. அவன் மறைவுக்கு, அவனோட என்கவுண்டருக்கு பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபிலன் இதுக்குள்ளே நுழைஞ்சான். அதே மாதிரி வெங்கடேச பண்ணையார் உள்ளே வந்தார். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய ரவுடிகளும் இதோட இந்த சூழலுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. சிலோன் மோகனே கூட கொலை செய்யப்பட்டான். எப்படி கொலை பண்ணாங்கன்னா, அது இந்த சிடி மணின்னு சொல்லக்கூடிய அவனும் ஒரு சிடி வித்துக்கிட்டு இருந்த ஒரு நபர். அவர் தேனாம்பேட்டையில் ரவுடியானது. அதுக்கப்புறம் அவரோட க டையப்பில் இவர் திண்டுக்கல் பாண்டி கூட நெருக்கமாக ஆரம்பித்த பிறகு திண்டுக்கல் பாண்டி கூடவே இருந்தப்போ நம்ம எப்போ பெரிய ஆள் ஆகிறது அப்படின்னு சொல்லி அதில் அந்த டைமில் ஒரு சின்ன டிஸ்பியூட்டில் சிலோன் மோகனை போட்டு போட்டு தாக்குனார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு பிறகும், அதாவது ரவுடிசமும் இந்த இதில் வந்து முழுமையாக உள்ளுக்குள்ளே வந்தாங்க. ரவுடிஸும் வந்து எங்கள் கன்னட பிரசாதோட டைஅப்பில் இருந்தாங்கன்றதுக்காக இதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இவனோட லைஃப்பில் பயங்கர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு பிறகு ரொம்ப ஆக்டிவாக இல்லை, தமிழகத்தில் ரொம்ப பெருசாக பண்ணலை. பட் இருந்தாலும் வழக்குகள் அவன் மேலே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறு வழக்குகள் வரைக்கும் இருக்கும். வழக்குகள்லாம் ச ஃபேஸ் பண்ணால். பட் இதிலோட வழக்குகளோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொலை கேஸோ இல்லை பெரிய ஒரு வழக்கோ இல்லை அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் ஃபைனோட முடிஞ்சு போயிடும். ஃபைன் கட்ட சொல்லுவாங்க, இல்லை சிறைக்கு போகிறது ரொம்ப ரேராக இருக்கும். அதுவும் பாதி நேரம் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம்னு ஜெயிலே இருப்பான். அந்த தண்டனை தான் வழங்கவே போகிறாங்க. அப்படிங்க வெளியில் வந்த பிறகு கூட அவனுக்கு மூணு மாதம் தண்டனை அப்படின்னா ஆல்ரெடி சர்வ் பண்ண இதை காலங்களை கழிச்சிட்டு இருக்கணும்னா ஒரு பத்து நாள் இருந்துட்டு வெளியில் வந்துடுவான். வெளியில் வந்த பிறகு அவன் மறுபடியும் அவனோட தொழில் ஆரம்பிப்பான், திரும்பியும் அவன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இது மாதிரி அவனோட பிஸ்னஸை ஃப்ளரிஷ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தானே தவிர, ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அவன் அந்தளவுக்கு ஆக்டிவாக இல்லை. கன்னடபிரசாத்தோட இந்த அவனோட மூவை வந்து இன்னும் அவனோட ஃபாலோ பண்ணக்கூடிய அவனுக்கு கூட ட்ராவல் பண்ண நிறைய பேர் வந்து இன்றைக்கும் அந்த பாதையிலேயே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இது இது மூலமாக வந்து பணம் வருவாய் வருது, பணம் ஈஸியாக ஈஸி மணி வருது, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு சிலர் வந்து புதுசாக நிறைய பேர் வந்து இந்த கஸ்டமர்ஸாக போகக்கூடியவங்க கூட இன்றைக்கி ஒரு பிம்பாக மாறி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி போகிறது மூலமாக லைஃப்பில் நீங்கள் பெரிய அச்சீவ் பண்ண முடியாது, உங்கள் கேரியர் தொலைச்சிருவீங்க. உங்களுக்கு பணம் இன்றைக்கி பணம் வரும், ஆனால் இந்த பணம் நிரந்தரமானது இல்லை. உங்கள் லைஃப்பில் கேரியரில் உங்களுக்கு ஒரு வேளை யோசிச்சு பாருங்கள், கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னா இப்போ நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்க, உங்கள் ஃபேமிலி என்ன ஆகும் அப்படின்ற விஷயங்கள்லாம் யோசித்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தவறான பாதைக்கு போக மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் ரொம்ப ஆர்வத்திலேயோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலேயோ வந்து என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்காதீங்க அப்படின்றது இந்த காணொலிகளாக தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி.